நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 24, 2025 கடகராசிக்காரர்களுக்கான இன்றைய பலாபலன்கள். கடகராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு நாள் இன்றைய நாள். இன்றைய நாளில் உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி போகிற மாதிரியான சில விஷயங்கள் நடக்க போகிறது. உங்கள் வாழ்க்கையை திருப்பி போட கூடிய சில சம்பவங்களும் நடக்கும். அதாவது புதிய ஒரு நண்பர்கள் சேருவாங்க, இல்லை உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு வாழ்க்கை துணை வந்து இன்றைய நாளில் வந்து அறிமுகமாவாங்க. ஸோ சில பேருக்கு வந்து திருமண தடை ஏற்பட்டுகிட்டே இருக்குது, நல்ல ஒரு வரன் அமையவே மாட்டேங்குது, கடைசி நேரத்தில் வந்து அது நின்று போகுது. ஏன் நல்லா பேசிட்டு தான் இருக்கிறாங்க, ஆனால் திடீர்னு பார்த்தா அவங்க வந்து ஃபர்தராக வந்து பேச மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரியான குறைகள்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. அல்லது நிறைய வரன்கள் வருது, ஆனால் எனக்கு பிடிக்கல, என்னுடைய தகுதிக்கு அது பிடிக்கல, இல்லை ஏதோ ஒரு குறை வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு பிடிச்ச ஜாதகங்கள், நமக்கு பிடிச்ச ப்ரொஃபைல்ஸு, நமக்கு பிடிச்ச பெண் அல்லது ஆணை வந்து அவங்களுக்கு நமக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனாலேயே வந்து திருமணத்திற்காக தடைக்காக காத்து கொண்டு இருப்பவங்களுக்கும் இன்றைய நாளில் ஒரு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான வாழ்க்கை துணை வந்து இறைவன் வந்து அறிமுகம் செய்வார். ஸோ நிச்சயமாக இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகவே இருக்க போகிறது. ஸோ உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாரங்களையும் தூக்கி போட்டுட்டு ஸோ இன்றைய நாள் ஒரு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஆரம்பிங்க. எப்பயுமே இறை வழிபாட்டை மட்டும் நீங்கள் விட்டுவிடவே கூடாது. குறிப்பாக கடகராசிக்காரங்க அந்த சந்திரனுடைய அம்சமாக இருக்கிறனாலையும் உங்கள் ராசியவே சந்திரன் பார்க்கறதுனால இன்றைக்கு தாயாருடைய உடல்நலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டிய சூழல்கள் ஏற்படுகிறது. உங்களுடைய மனசு வந்து இன்னைக்கு கண்டிப்பாக திருமணத்திற்காகவும் தன்னுடைய கணவனாக இருந்தால் மனைவியின் பேரும், மனைவியாக இருந்தால் கணவனின் பேரும், தாம்பத்தியத்திலும் ஒரு விதமான நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கப் போகிறது. மனசுக்கு பிடிச்ச நல்ல ஒரு சம்பவங்கள் நடக்க, காதல் விஷயங்கள் நடக்கப் போகிறது. அதே போல பருவ வயதில் இருக்கக்கூடிய திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கும் சரி நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்க போகிறது. ஸோ அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் கோயிலுக்கோ இல்லை அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் சன்னதிகளுக்கோ சென்று வழிபட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை வந்து அந்த கோயிலுக்கு செஞ்சுட்டு வாங்க. இல்லை அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த கையாலே உங்கள் கையாலேயே வந்து சில சில உணவு பதார்த்தங்களை செஞ்சு கொடுத்துட்டு வாங்க. ஸோ இன்றைய நாள் உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இன்றைய நாள் உங்களுடைய ராசியின்படியும் கோச்சாரத்தின் அடிப்படையிலையும் சந்திர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் அதே நேரத்தில் சுக்கிரன் ராகு சூரியன் 9ஆம் பாவத்தில் இருக்கிறனாலையும் தந்தையின் ஆசி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தந்தையின் பூர்வீக சொத்தில் இருந்த தடைகள் வந்து நீங்கும். அதன் மூலமான உங்களுக்கு நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்ல போனால் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாள் வந்து ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான நாள். புதிய புதிய வாய்ப்புகள் வரும். அதன் மூலமாக நல்ல வந்து பொருளாதாரம் வந்து உயரும். ஸோ உங்களுடைய திறமை வந்து நல்ல ஒரு மின்னிச்சின்னு வந்து ஒரு பளிச்சிடக்கூடிய விஷயங்கள் நடக்கப் போகிறது. ஸோ எல்லாருக்கும் உங்களை பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து வந்து கொண்டிருக்கிறது. கடகராசிக்காரங்களுக்கு கடந்த காலங்கள் ஒரு கொடுமையான காலகட்டமாக தான் இருந்துச்சு. துன்பங்கள், துயரங்கள், தோல்விகள், மனக்கவலைகள், இரவுல தூங்க முடியல, உடல் உபாதைகள், நோய்கள் போன்ற பலவிதமான சொந்த தொந்தரவுகளில் கடகராசிக்காரங்க வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்கு இனிமேல இந்த மாதிரி துன்பங்கள் நிச்சயமா இருக்க போறதே இல்லை. படிப்படியாக உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வந்து கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் உங்களை சுற்றி ஒரு நெகட்டிவான வைப்ரேஷன் தான் இருந்துச்சு. எப்பயுமே ஒரு இருளான ஒரு விஷயம்தான் இருந்துச்சு. எதுவுமே பாசிட்டிவாக நடக்கல. ஆனால் Sani Peyarchi நடக்க போகிறதுனாலையும், இன்னைக்கு சந்திரனே உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலையும், குரு பகவானும் சந்திரனை பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. குறிப்பாக மனைவியின் மூலமாக நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்க போகிறது. ஸோ கவலைப்படாதீங்க கடகராசிக்காரங்க, உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறப்போகிறது. இறைவனை மட்டும் நீங்கள் எப்பயுமே கைவிடக்கூடாது. பார்வதி தேவியாரை வந்து, சக்தி தேவியாரை வந்து நீங்கள் வணங்கிட்டே வாங்க. உங்களுடைய சக்தி பல மடங்கு பெருகும். நன்றி.